மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை இன்று நம் ஆண்டவர் இயேசுவின் திரு இருதயத்திற்கு ஒப்புக் கொடுக்கப்பட்ட நாள். இந்த நாளிலே நம்மையும் நமது குடும்பங்களையும் அவர் இருதய நிழலில் ஒப்புக் கொடுப்போம். கடவுளின் எல்லையற்ற பற்றி எரியும் அன்பின் வெளிப்பாடு இயேசுவின் திரு இருதயம் என்கிறார் பாப்பரசர் 16ஆம் பெனடிக்ட். காயப்பட்ட இந்த திரு இருதயத்தை யார் அன்பு செய்யாமல் இருப்பார்? அன்பை பொழியும் இந்த திரு இருதயத்திற்கு யார் பதில் அன்பை செலுத்தாமல் இருப்பார் என்று கேட்கிறார் புனித பெர்னார்து. நம் ஆண்டவர் இயேசுவின் இருதயம் இரக்கம் மிகுந்த இருதயம். தன் மக்கள் ஆயனில்லா ஆடுகள் போல் இருந்தமையை கண்டு அவர்கள் மீது மனம் இறங்கினார் என்று வேதம் நமக்கு சொல்கிறது. நம் ஆண்டவர் இயேசுவின் இருதயம் கண்ணீர் விடும் இருதயம். மனம் மாறாத எருசலேமை குறித்தும் தன் நண்பன் லாசரை குறித்தும் அவர் கண்ணீர் சிந்தினார். இயேசுவின் இருதயம் பாவிகளின் சரணாலயம். சக்கேயுவை பார்த்து இறங்கி வா என்று சொல்லி அவனை ஆண்டவர் அரவணைத்தார். இந்த அன்பு இருதயத்திடம் இன்று நம்பிக்கையோடு நமது ஜெபங்களை ஏறெடுப்போம். இந்த ஜெபத்தை 10 முறை நம்பிக்கையோடு ஜெபிப்போம். இயேசுவின் மகா பரிசுத்த திரு இருதயமே, என் நம்பிக்கையெல்லாம் உமது பெயரில் வைக்கிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இருதயமே, என் நம்பிக்கையெல்லாம் உமது பெயரில் வைக்கிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இருதயமே, என் நம்பிக்கையெல்லாம் உமது பெயரில் வைக்கிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இருதயமே, என் நம்பிக்கையெல்லாம் உமது பெயரில் வைக்கிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இருதயமே, என் நம்பிக்கையெல்லாம் உமது பெயரில் வைக்கிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இருதயமே, என் நம்பிக்கையெல்லாம் உமது பெயரில் வைக்கிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இருதயமே, என் நம்பிக்கையெல்லாம் உமது பெயரில் வைக்கிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இருதயமே, என் நம்பிக்கையெல்லாம் உமது பெயரில் வைக்கிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இருதயமே, என் நம்பிக்கையெல்லாம் உமது பெயரில் வைக்கிறேன். இயேசுவின் மகா பரிசுத்த இருதயமே, என் நம்பிக்கையெல்லாம் உமது பெயரில் வைக்கிறேன். இயேசுவின் திரு இருதயத்தின் அன்பு ஆசீர் அரவணைப்பு உங்களோடு. ஆமென்.